இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கான பலாபலன்கள். 7, 16, 25 பிறந்தாலும் கூட்டு எண் வந்தாலும் இதன் ஆட்சி ஏற்படும். இது கேதுவின் எண்ணாகும். உடல் அமைப்பு நடுத்தர உயரமானவர்கள். நடையில் ஒரு மிடுக்கு காணப்படும். தன்னம்பிக்கை உண்டு. கம்பீரமான நடை, ஒழுங்காக அமைந்த உடலின் அங்கங்கள், போதிய அளவு சதைப்பிடிப்பு, 6 எண்ணை போல் கவர்ச்சி இருக்காது, விகாரமும் இல்லை. ஒருவித தேஜஸ் கொண்ட அழகு. மன அமைப்பு தன்னம்பிக்கை கொண்டவர்கள், சுயமான மூளை பலம் உண்டு, தெய்வீக எண்ணம் உடையவர்கள். வாழ்க்கையின் முக்கிய தேவைகளை மட்டுமே கவனிப்பார்கள். சமூகத்திலிருந்து ஒதுங்கி நின்று தனிமையை விரும்புவார்கள். கலைகளில் தேர்ச்சியும் அடைவர். இளம் வயதிலிருந்து தெய்வீக வாழ்வில் மனம் செலுத்துவார்கள். தமக்காக ஒருவித வழிமுறைகளை மேற்கொண்டு அதன்படி நடப்பர். திருமணம் தாம்பத்திய வாழ்க்கை திருப்தி அளிப்பது அபூர்வம். ஆனால் கைவிடவும் மாட்டார்கள். ஒரு பக்கம் பாசபந்தம், மறுபக்கம் தெய்வீக உணர்ச்சி. இம்மாதிரி காலம் செல்லும். இவர்களின் குணங்களை புரிந்து கொண்டு குடும்பத்தில் மற்றவர்கள் நடந்தால் இவர்களால் சாதிக்க முடியாதது ஒன்றும் இல்லை எனலாம். அதிர்ஷ்ட பெயர் அமைக்க 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்த 7ஆம் எண்காரர்களும் தங்கள் பெயரை 7 என்னும் எண்ணில்தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் 7 என்னும் வரிசையில் வரும் 52, 70, 79 ஆகிய எண்களில் பெயரை அமைத்தால் சாதாரண வாழ்க்கை கூட நிம்மதியாக இராது என எண் கணித சாஸ்திரமும் இந்த எண்களில் பெயர் அமைத்துக் கொண்டவர்களின் வாழ்க்கையும் சொல்லுகின்றன. எனவே 7ஆம் எண்காரர்கள் மிகுந்த கவனத்துடன் 34 என்னும் எண் வரும் வகையில் பெயரை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். இவர்கள் வேறு எண்களில் தங்கள் பெயரை அமைத்துக் கொள்ளக்கூடாது. பிறந்த எண்ணின் சக்தியை பெயர் எண்ணால் தான் அதிகப்படுத்த வேண்டும். இதையும் கவனத்தில் கொண்டு 34லேயே அமைத்துக் கொள்ளவும். 7, 6, 25 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இன்னும் ஒரே வாய்ப்பு உண்டு. அதிர்ஷ்ட பெயராக அமைத்துக் கொள்வதில் 7ஆம் எண்ணில் பிறந்த ஒருவர் தம் 25 வயதுக்கு பிறகு பிறந்த எண்ணிற்கு ஏற்ப பெயர் அமைக்க விரும்பும் போது 43 என்னும் எண்களில் பெயரை அமைத்துக் கொள்ளலாம். 25 வயதிற்கு பிறகு 43 என்னும் எண்ணில் பெயர் அமைத்தால் புது வகையான முயற்சிகளில் ஈடுபடுத்தி வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுத்தரும். எனவே 7ஆம் எண்காரர்களுக்குள் தங்கள் பெயரை அதிர்ஷ்ட பெயராக அமைத்துக் கொள்ள விரும்புகிறவர்கள் 25 வயதுக்கு உட்பட்டவர் என்றால் 34 என்ற எண் வரிசையிலும், 25 வயதிற்கு மேற்பட்டவர்கள் 43 எண் வரிசையிலும் தங்கள் பெயரை அமைத்துக் கொள்ள வேண்டும். 34, 43 ஆகிய எண்களில் அமைக்க முடியவில்லை எனில் 16, 25 ஆகிய எண்களில் அமைக்கலாம்.
அதிர்ஷ்ட தேதிகள் 7, 16, 25 தேதிகள் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு மாதத்திலேயும் வரும் 7, 16, 25 தேதிகள் மிகவும் நற்பலனை கொடுக்கும். இந்த தேதிகளில் முக்கியமான காரியங்கள், பெரிய மனிதர்கள் சந்திப்பு முதலியவற்றை வைத்துக் கொள்ளலாம். இதற்கு அடுத்து 1, 10, 19, 28 ஆகிய தேதிகள் நல்ல பயனை வந்து சேர்க்கும். அதிர்ஷ்ட மாதங்கள். 7ஐ பிறவி எண்ணாக கொண்டவர்கள் மிகவும் அதிர்ஷ்டகரமான மாதம் ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 20ஆம் தேதி வரை உள்ள நாட்களாகும். இந்த நாட்களில் புது முயற்சி, திருமணம், வீடு கட்ட தொடங்குதல் போன்றவை நலம். நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது 7ஆம் எண்காரர்களுக்கு 1, 2, 4, 7 எண்காரர்கள் மிக சிறந்த நண்பர்கள். 7, 4 எண்காரர்களால் மிகப்பெரிய உதவிகள் எதிர்பாராமல் இவர்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு விண்ணப்பிக்கும் நாட்கள். 7ஆம் எண்காரர்கள் வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய மனுக்களை அனுப்ப வேண்டிய தேதிகள் 7, 16, 25, 1, 10, 19, 28. இந்த தேதிகள் விண்ணப்பத்தை அனுப்பினால் வேலை நிச்சயம். கூட்டாளிகளை சேர்க்கும் போது 7ஆம் எண்காரர்கள் 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்த 1ஆம் எண்காரர்களையும் 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்த 4ஆம் எண்காரர்களையும் சேர்த்து கொண்டு புதிய தொழில் தொடங்கினால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை காணலாம். கூட்டு தொழில் செய்யும் போது நிறுவனத்தின் பெயர் அமைக்க 7 என்னும் எண் என்றால் கூட்டு தொழில் நிறுவனத்தின் பெயர் 25, 34, 43, 52 ஆகிய எண்களை பெயர் எழுத்துக்களாக கொண்டவையாக இருக்கும். மனைவியை தேர்ந்தெடுக்க 7ஆம் எண்காரர்கள் தங்கள் வாழ்க்கைக்கு 2, 4, 8 ஆகிய எண்காரர்களுள் ஒருவரை தம் ஜோடியாக தேர்ந்தெடுத்தால் வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். 7ஆம் எண்காரர்களுக்கு இந்த 3 எண்காரர்களுமே மிக சிறந்த ஜோடிகள். அதிர்ஷ்ட கற்கள். 7ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் வைடூரியம் என்னும் ஐஸ் கேட் கற்களை அணிவது நலம். வெள்ளை மோதிரத்தில் ஒரு சிறு துவாரம் அமைத்து அந்த கல்லை பதித்து விரலில் படும்படியாக அணிந்தால் மிக்க நன்மை விளையும். அதிர்ஷ்ட தெய்வம். 7ஆம் எண்ணுக்கு உரிய தெய்வம் விநாயகர் ஆவார். திங்கட்கிழமை தோறும் விநாயகருக்கு வழிபாடு அர்ச்சனை செய்து வந்தால் வாழ்க்கை மிக செழிப்பாக இருக்கும். மேலும் இது போன்ற காணொலியை காண Mercury Paarayanam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.